கலைஞர் செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இது குற்றம் தேடி, நான் கிரிஜா கண்ணன். வரதட்சணை கொடுமைக்கு பீகார் மாநிலத்தை சேர்ந்த சிஆர்பிஎஃப் வீரர் தன்னுடைய மனைவியை ஆற்றில் தள்ளி கொலை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆற்றில் தள்ளி திட்டமிட்டு கொலை செய்தாரா அல்லது இது விபத்தா என்பது குறித்து காவல்துறையினரின் விசாரணைக்கு பின்னரே தெரியவரும். சிஆர்பிஎஃப் வீரரின் மனைவியின் சடலத்தை தேடும் பணி ஒரு பக்கம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குற்றத்தின் முழு விவரம் என்ன, என்ன நடந்தது பார்க்கலாம். பீகார் மாநிலம் கோபால்கஞ்ச் மாவட்டத்தில் இருக்கும் பைகுந்த்பூர் காவல் நிலைய எல்லையில் இருக்கிறது பாங்க்ரா காட் கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த மனிஷ்குமார் என்பவர் சிஆர்பிஎஃப் படையில் பணியாற்றி வந்த நிலையில் அவர் மஸ்ரா காவல் நிலைய பகுதியின் சபாகா கிராமத்தில் வசித்து வந்த குடியா குமாரி என்ற பெண்ணை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். மனிஷ்குமார் சிஆர்பிஎஃப் படைவீரர் என்பதால் மனைவியை பிரிந்து வேலைக்கு சென்று சில மாதங்களுக்கு பின்னர் விடுமுறைக்கு வீட்டிற்கு வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்துள்ளார். இதனால் திருமணத்திற்கு பிறகான பெரும் பகுதியை குடியா குமாரி தன்னுடைய மாமியார் குடியாவை வரதட்சணை கேட்டு திருமணம் ஆன சில மாதங்களில் இருந்தே துன்புறுத்தி வர தொடங்கியிருக்கிறார். இதையெல்லாம் விடுமுறைக்கு மனிஷ்குமார் வீட்டிற்கு வரும்போது எடுத்து சொல்லி வருத்தப்பட்டுள்ளார் குடியா குமாரி. ஆனால் மனிஷ்குமாரோ அதனை பெரிதுபடுத்தாமல் தன்னுடைய தாயாருக்கு சாதகமாகவே இருந்துள்ளார். இதனால் வேதனையில் உழன்ற குடியா குமாரி தன்னுடைய குடும்பத்தினரிடம் இது குறித்து சொல்லி புலம்பியிருக்கிறார்.
இதனை அவர்கள் கேட்டு வருந்திய நிலையில் அனுசரித்து வாழுமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த வாரம் விடுமுறையில் வீட்டிற்கு வந்திருந்த மனிஷ்குமார் ஞாயிற்றுக்கிழமை இரவு தனது மனைவியை நடைபயிற்சிக்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது இருவரும் பாங்க்ரா பாலத்திற்கு அருகே சென்று அங்கு ஓடும் கந்தக் ஆற்றை பார்த்து பேசிக் கொண்டிருந்துள்ளனர். வீட்டிலிருந்து கிளம்பும் முன்பு இப்படி தன்னுடைய கணவருடன் நடைபயிற்சி செல்வதாக தன்னுடைய தாயாரிடம் செல்போனில் சொல்லிவிட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில் மனிஷ்குமார் திடீரென குடியா குமாரியின் குடும்பத்தினருக்கு போன் செய்து ஆற்று பாலத்திலிருந்து செல்ஃபி எடுக்கும் போது அவரது மனைவி குடியா பாலத்திலிருந்து தவறி ஆற்றில் விழுந்ததாக தெரிவித்துள்ளார். இதை அறிந்த குடியாவின் குடும்பத்தினர் உடனடியாக பாங்க்ரா காட் வந்து அவரை ஆற்றில் தேடத் தொடங்கினர். இந்த தகவல் அந்த உள்ளூரின் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு தெரிந்த நிலையில் அதனை காவல்துறையினருக்கு தெரிவித்தனர். உடனே அங்கு வந்த பைகுந்த்பூர் காவல் நிலைய காவல்துறையினர் அவர்கள் தரப்பிலிருந்து என்டிஆர்எஃப் குழுவினரை அழைத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த அந்த குழுவினர் ஆற்றில் இறங்கி தேடும் பணியை தொடங்கினர். அதே நேரம் மனிஷ்குமாரிடம் காவல்துறையினர் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் செல்ஃபி எடுக்கும் போது போன் தவறி ஆற்றில் விழப்போன நிலையில் அதனை பிடிக்க முயன்றபோது குடியா தவறி ஆற்றின் உள்ளே விழுந்ததாக கூறியுள்ளார். ஆனால் குடியாவின் சகோதரர் முகேஷ் குமார் சிங் காவல்துறையினரிடம் வரதட்சணைக்காக தனது சகோதரி தொடர்ந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டு வந்ததாக தெரிவித்துள்ளார். அண்மையில் நடந்த ரக்ஷாபந்தன் அன்று கூட மனிஷ் வீட்டில் தன்னுடைய சகோதரி தாக்கப்பட்டாள் என்றும் நாள்தோறும் குடியாவின் திருமண வாழ்க்கை மிகவும் வேதனையாகவும் வரதட்சணை கொடுமையால் அவதிப்பட்டு வந்ததையும் கூறியுள்ளார்.
மேலும் மணிஷ்குமார் தனது மனைவி குடியா குமாரியை கொலை செய்ய சதி திட்டம் போட்டு அதன் ஒரு பகுதியாகவே பாலத்திலிருந்து கந்தக் ஆற்றில் கீழே தள்ளியிருப்பார் என்றும் குடியாவின் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே அவரை கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குடியாவை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ள மீட்புக் குழுவினர் இரண்டு படகுகளுடன் ஆற்றில் தேடுதல் பணியை நடத்தி வருகின்றனர். எனினும் பல முயற்சிகள் மேற்கொண்டும் பெண்ணின் சடலம் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. என்டிஆர்எஃப் குழுவினர் தொடர்ந்து அந்த பெண்ணை தேடி வருகின்றனர். ஆனால் இதுவரை எந்த பலனும் கிடைக்கவில்லை என காவல்துறையினரின் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் குடியாவின் குடும்பத்தினர் கூறிய வரதட்சணை கொடுமை புகார்களும் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்பட்டு இந்த அனைத்து அம்சங்களிலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உண்மையில் என்ன நடந்தது என்பது குறித்து மணிஷ்குமார் மற்றும் இந்த வழக்கில் வேறேதும் சாட்சிகள் உள்ளதா என்பதை கண்டறிந்து விசாரிக்க உள்ளனர். இந்த வழக்கை பொறுத்தவரை வரதட்சணை கொடுமை என்ற புகார் நிரூபிக்கப்பட்டாலும் உயிரிழந்த பெண் திரும்ப வரமாட்டார் என்பதே அனைவரின் கவலையாகவும் இருக்கிறது.